V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அனைவருக்கும் சலாம். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். வாருங்கள், இன்றைய சில முக்கிய செய்திகளை, தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளை பார்ப்போம். தினமணி செய்தி சேவை. தனியார் உயர்கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு அளிக்க சட்டம் இயற்ற வேண்டும் என்று மத்திய அரசை காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலர் ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தனியார் உயர்கல்வி நிலையங்களில் தாழ்த்தப்பட்டோருக்கு பதினைந்து சதவீதம், பழங்குடியினருக்கு ஏழரை சதவீதம், இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கல்விக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைத்துள்ளது. இப்போது இது தொடர்பாக முடிவு எடுக்க வேண்டியது மத்திய அரசுதான். இனிமேலும் உயர்கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு அளிக்காமல் தள்ளிப்போட முடியாது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தனியார் உயர்கல்வி நிலையங்களில் இட ஒதுக்கீட்டை கட்டாயமாக்கும் உள்பிரிவை அரசு அரசமைப்பு சட்டத்தில் மத்திய அரசு சேர்த்துள்ளது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. உயர்கல்வி நிலையங்களில் இட ஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்பதில் நீதிமன்றமும் உறுதியாக உள்ளது. ஆனால் மத்திய அரசு இதுவரை சட்டம் இயற்ற முனைப்பு காட்டவில்லை. மேலும் இப்போது தனியார் உயர் கல்வி நிலையங்களில் தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே உள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. சென்னை நிமிடத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் பயணச்சீட்டுகள் முன்பதிவு. ரயில்வே அமைப்பு ரயில்வே அமைச்சர்.
தினமணி செய்தி சேவை. தற்போது நிமிஷத்துக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரயில் பயணச்சீட்டுகள் வரை முன்பதிவு செய்யப்படுவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதன்கிழமை தெரிவித்தார். பிஆர்எஸ்ஐ மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்த கேள்விக்கு மக்களவையில் அஸ்வினி வைஷ்ணவ் அளித்த எழுத்துப்பூர்வ பதிலில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: பிஆர்எஸ் மூலம் தற்போது நிமிடத்துக்கு இருபத்தையாயிரம் பயணச்சீட்டுகள் வரை முன்பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதை மேலும் அதிகப்படுத்துவதற்கான தொழில்நுட்ப பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன்படி புதிய அம்சங்களை கையாளும் வகையில் வன்பொருள், மென்பொருள், வலை பின்னல், பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு போன்றவை மேம்படுத்துகின்றன. இந்த பணிகள் முழுமையாக முடிவடைந்தவுடன் தற்போதை விட நான்கு மடங்கு கூடுதலாக பயணச்சீட்டுகள் முன்பதிவு செய்ய முடியும். அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில் ஒன் செயலி மற்றும் புதிய முன்னெடுப்புகள் பயணிகளுக்கு ரயில் சேவையை மிகவும் எளிதானதாக மாற்றும் என தெரிவிக்கப்பட்டது. நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. வெற்றி பெறுமா விஜயின் வியூகம்? பண்ருட்டி ராமச்சந்திரன். வெற்றி பெறுமா விஜயின் வியூகம் என்பதை பற்றி முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி எஸ் ராமச்சந்திரன் குறிப்பிடும் போது, பொதுவாக இன்றைய ஜனநாயகத்தில் இரண்டு கட்சிகள் ஆட்சி முறை வலுவாக உள்ள நாடுகள் பல. மூன்றாவதாக ஒரு கட்சி இரண்டில் ஒன்றை முறிவடித்து வெற்றி பெறுவது மயில் கொம்புதான். மூன்றாவதாக கட்சி தொடங்குவோர் ஏற்கனவே உள்ள இரு கட்சிகளின் அதிருப்தியாளர்கள், தனது ஆதரவாளர்கள். இரண்டு கட்சிகளையும் பிடிக்காமல் வாக்களிக்காமல் வீட்டில் இருக்கும் கணிசமான பிரிவினரும் தங்களை ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கையில்தான் மூன்றாவது கட்சியை தொடங்குகின்றனர். இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஏற்கனவே உள்ள எதிர்க்கட்சியின் அதிருப்திகள் மூன்றாவது கட்சியை ஆதரிப்பாளர்களாக என்பது கேள்விக்குறி. பொதுவாக குறை சொல்வார்களே தவிர அந்தந்த கட்சிக்கு வாக்களிப்பதுதான் இயற்கை. எப்போதுமே வாக்குச்சாவடிக்கு வராதவர்கள் புதிதாக ஈர்க்கப்படுவார்கள் என்பது சரியான கருத்தாக அமைவதில்லை. அவர்கள் வருவதே இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே தமது சொந்த பலம் மட்டுமே மூன்றாவது கட்சிக்கு மிச்சம். மூன்றாவது கட்சி மாற்றாக வருவதற்கு இவையெல்லாம் தடை இருப்பினும் இவற்றையும் முறியடித்து இருமுனை போட்டியில் மூன்றாவதாக வந்து முதல் அல்லது இரண்டாவது இடத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொண்ட கட்சிகளும் உண்டு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் காங்கிரசுக்கு மாற்றாக இடதுசாரி கட்சி இருந்தது. ஆனால் அண்ணா இனத்தின் பெயராலும் நாட்டின் பெயராலும் விடுதலை உணர்வை மக்களிடம் உருவாக்கி அதன் மூலம் ஓர் உணர்ச்சிபூர்வமான இயக்கத்தை வளர்த்ததன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரசுக்கு மாற்றாக உருவெடுத்து ஆட்சியை பிடித்தார். சாதாரண நாடாளுமன்ற ஜனநாயகம் மூலம் இயங்கும் கட்சியாக இல்லாமல் அடிப்படை தன்மையில் ஓர் மாற்றத்தை உருவாக்கும் முயற்சியில் வந்த கட்சி என்பதால் தமிழ்நாட்டில் இடதுசாரி கட்சி வரவேண்டிய இடத்தை திமுக பிடித்தது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திமுக, காமராஜரின் காங்கிரஸ் ஆகியவை இரு பெரும் கட்சியாக இயங்கி வந்தன. ஆனால் எம்ஜிஆரை திமுகவிலிருந்து வெளியேற்றிய அநீதி, மக்களிடையே உருவாக்கிய எழுச்சி காரணமாக காமராஜரின் கட்சியை வீழ்த்தி திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை எம்ஜிஆரால் கொண்டு வர முடிந்தது. கடந்த எழுபது எண்பது ஆண்டு கால வரலாற்றில் இரண்டு முனை மூன்றாவது கட்சி ஐக்கிய இடத்தை பிடித்துள்ளது என்பதை உணர வேண்டும். திமுக அணியானது ஏற்கனவே பாஜக அரசியல் எதிர்ப்பு மற்றும் இந்திய அரசியல் போக்கை கண்டித்து வலுவான கூட்டணியாக உள்ளது. அந்த கூட்டணி தொடர்ந்து மூன்று தேர்தல்களில் வெற்றி வாகை சூடியுள்ளது. கூட்டணியில் உள்ள கட்சியினர் சில அதிருப்திகளை வெளியிடலாம். ஆனால் தங்களுக்குள் குறை சொல்லிக் கொள்வார்களே தவிர அந்த அணியில் இருந்து யாரும் வெளியேற மாட்டார்கள். காரணம், வேறு எந்த அணியும் வெற்றி பெறாது என்பது அவர்கள் நம்பிக்கை. அதே நேரம் அங்குள்ள சிறுபான்மை தலித் வாக்குகள் பிற கட்சிகளுக்கு கிடைக்கும் என்று நான் கருதவில்லை. அந்த அணியில் எவ்வித சேதாரமும் இருக்காது. இரண்டாவதாக தேசிய ஜனநாயக கூட்டணியை எடுத்துக்கொண்டால் பாஜக முன்னின்று அந்த கூட்டணியை வழி நடத்துகிறது. பாஜக தமிழகத்தில் கொள்கை ரீதியாக மக்களின் மனதில் இடம் பெறவில்லை. திமுக கூட்டணி மிகவும் சாத்துரியமாக பாஜக எதிர்ப்பு அரசியலை முன்னெடுத்து செல்லுகிறது. அதன் மூலம் அவர்களோடு சேர்ந்தவர்களையும் சுலபமாக வென்றுவிடலாம் என திமுக கருதுகிறது. தமிழகத்துக்கு ஒவ்வாத பாஜகவுடன் அதிமுகவை சேர்த்து அவர்கள் சொற்படி நடப்பவர்கள்தான் இவர்கள் என்பதை அம்பலப்படுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணியை அறவே தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் சூழ்ச்சியாக தெரிகிறது. திமுகவின் சாத்துரியமான சூழ்ச்சியை மாற்றி இந்த தேர்தல் மக்களவை தேர்தல் அல்ல, சட்ட பேரவைக்கான தேர்தல்தான் என்பதை மக்களிடம் தெளிவுபடுத்தி திமுக அணியை வீழ்த்துவதற்கான எந்த அரசியல் தந்திரமும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் காணப்படவில்லை. இப்போதைய அரசியல் சூழல் தவெகவுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. திமுக அணியில் இருந்து தவெக அணிக்கு யாரும் வரமாட்டார்கள். ஆனால் அதிமுகவில் உள்ள திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் தவெக அணிக்கு வரும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. தவெக அணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ளது என்பதை மேலும் நிரூபித்து காட்டினால் எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தங்கள் வாக்குகளை வெற்றி வாய்ப்புள்ள கட்சிக்கு அளிப்பது ஒரு தேர்தல் தந்திரம் ஆகும். ஆகவே அந்த வகையில் திமுக எதிர்ப்பாளர்களின் வாக்குகள் தவெகவுக்கு போக வாய்ப்புள்ளது. ஏற்கனவே அவருக்கு இளைஞர்கள், பெண்கள், குறிப்பாக புதிய வாக்காளர்கள் இடையே செல்வாக்கு உள்ளது. அதோடு இந்த வாக்குகளும் சேருமானால் ஒரு கணிசமான அளவு வாக்குகளை தவெக பெற வாய்ப்புள்ளது. மேலும் வரும் மாதங்களில் விஜய் மக்களை சந்தித்து என்ன சொல்லப் போகிறார், என்ன செய்யப் போகிறார் என்பதை பொறுத்தும் எந்தெந்த கட்சிகளை தங்கள் அணியில் இணைக்கப் போகிறார் என்பதை பொறுத்தும் அவரது கட்சி பெறக்கூடிய வாக்கு அளவு கூடுதலாகவும் வாய்ப்புண்டு. திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு அந்த வாக்குகள் அதிகரிக்குமா என்றால் அது போக போகத்தான் தெரியும். ஆனாலும் வரும் காலத்தில் தவெக ஒரு முக்கிய அரசியல் அமைப்பாக இடம்பெறும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி. Thank you for your listening.